தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பட்டியல் வெளியேற்றம் அல்லது பட்டியல் மாற்றம், அந்த கோரிக்கை பற்றி தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவெங்கும் அரசியல் பேசக்கூடிய சமூக ரீதியான நிகழ்வுகளை கவனிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். தேவேந்திரகுல வேளாளர் என்று ஒற்றை பெயரில் அறிவிக்கணும். தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்றி ஒரு புது பட்டியல் உருவாக்கி அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தணும். இதுதான் பிரதானமான கோரிக்கை. சுயமரியாதை சார்ந்து கடந்த பல வருடங்களாக சமூகத்தின் பல்வேறு முனைகளிலிருந்து எழுப்பப்பட்ட குரல் கோரிக்கை 2017ஆம் ஆண்டு புதிய தமிழகம் கட்சி முழு மூச்சாக அந்த கோரிக்கையை கையில் எடுத்து சென்னையில YMCA பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி இந்த கோரிக்கை அடையாள மீட்பு அப்படிங்கிற டைட்டில்ல மாநாடு நடத்தும். அதே ஆண்டு டெல்லியில பேரணி. அதன் பிறகு தொடர்ந்து பல்வேறு மாநாடு, உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு தொடர்ந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது வரை பலகட்ட போராட்டங்களை நடத்தி முடிச்சாச்சு. கடந்த 30 ஆண்டுகளாகவே கட்சி துவங்கிய காலத்திலிருந்தே தேவேந்திர குல வேளாளர் என்கிற இனத்தின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தணும், அவருடைய அடையாள சிதைவு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு பல முன்னெடுப்புகளை, பல அரசியல் நடவடிக்கைகளை புதிய தமிழகம் கட்சி செஞ்சிருக்கு. பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கு. இப்படி தொடர் போராட்டங்களின் வாயிலாக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் அரசாணையை அறிவிச்சாங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் எல்லா ஊர்லயும் போர்டு எல்லாம் அப்படிதான் இருக்கும், புதுசா ஒன்னும் யாரும் கண்டுபிடிக்கல. பட் இருந்தாலும் இது ஒரு அரசிதழில் வெளியாகணும், பல உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து ஒரே பெயரில் அடையாளப்படுத்தப்படணும், அது அரசுலையும் பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கோரிக்கையை வச்சு அது வந்து 2021 தேர்தல் ஒட்டி அறிவிச்சாங்க. அப்படி அறிவிப்பு வெளியான பொழுது புதிய தமிழகம் கட்சி பட்டியல் வெளியேற்றம் தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பிரதான கோரிக்கை. அவங்க தேவேந்திரகுல வேளாளர்கள் என்றுதான் தங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க. பட் அது ஒரு ஜீவோ, அவ்வளவுதான். ஆனால் இவர்களுடைய கோரிக்கையினுடைய கரு, அதனுடைய அடிநாதம் என்னன்னா எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறணும், எங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சோசியல் ஸ்டேட்டஸ், அந்த சோசியல் ஸ்டிக்மா இருக்கு இல்லையா, இது எல்லாமே போகணும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு அந்த கோரிக்கையை முன் வச்சுதான் போராடுறோம். அதனால இது வந்து முழுமையானது இல்லை, எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும் அப்படின்னு நின்று அப்பதான் அந்த தேர்தல் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. அப்ப ரொம்ப தீர்க்கமா தலைவர் டாக்டர் ஐயா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்குவோம் அப்படிங்கிறதுக்கான வேலையை துவங்குங்க, நாங்கள் நிபந்தனையற்று, எங்களுக்கு தொகுதிகள் கூட வேணாம், தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உங்களுக்கு பிரச்சாரம் செஞ்சு கொடுக்குறோம், எங்களுக்கு சீட்டு வேணாம், ஒன்றும் வேண்டாம், நாங்கள் தேர்தலில் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ற அளவுக்கு கூட நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு தன்னுடைய அரசியல் இதையே வந்து கூட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக விட்டு கொடுக்க புதிய தமிழகம் கட்சி தயாராக இருந்தது. ஆனால் என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு மாலையே வந்து மனித வள மேம்பாட்டுத்துறை சம்பந்த சில துறைகளிலிருந்து அறிவிப்பு, அதாவது தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் அரசாணை மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது, இவர்களை பட்டியல் எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை அப்படின்னு அறிவிப்பு வந்தது. ஏன்னா இந்த பெயர் அரசாணை வந்தோடனே வந்து நிறைய வந்து ஏதோ எல்லாம் நடந்ததை போல ஒரு மாயை அவங்களே உருவாக்குனாங்க, எல்லாம் நடந்துருச்சு, உங்களுக்கு எல்லாம் வந்துருச்சு, நீ உங்களுக்கு எந்த கவலையும் இல்லைங்கிறத போல அவங்க பண்ண பிரச்சாரத்தை வச்சு இந்த சோசியல் மீடியால பேசுறதுக்காக ஒரு விளக்கம் தந்தாங்க.
அப்ப தொடர்ந்து நாம வந்து அந்த இடத்துல இருந்து மாறல. தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையிலிருந்து புதிய தமிழ் கட்சி மாறாமல் அதே நிலைப்பாட்டில் இருக்குது. அப்ப ஒரு 40-50 அமைப்புகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து எங்க இருந்தாங்கன்னு தெரியல, அவ்வளவு பேரு திடீர்னு போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தி பூங்கொத்து கொடுக்க ஒரு குழு, இந்த பக்கம் பாஜக தரப்புல இருக்கக்கூடிய யாருக்காவது போய் மாலை அணிவிச்சு மரியாதை கொடுக்கறது, ரைட் அப் எழுதுறது, எங்கள் டேடி, எங்கள் மோடி, எங்கள் தாத்தா இங்க பார்த்தா அப்படின்னு எல்லாம் நிறைய ரைட்டப்ஸ், நிறைய பிளக்ஸ், பேனர்ஸ், அப்புறம் அவர் பேர்லயே ஒரு பெரிய பாசறை, அதுக்கு சில புரோக்கர்ஸ், அதுக்கு சில ஏஜென்ட்ஸ் அப்படின்னு நிறைய என்னென்னமோ நடந்துட்டு இருந்தது. நம்ம இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நாம அதை கண்டிச்சோம், இது தப்பு, நாம கேட்ட கோரிக்கை நிறைவேறல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கொண்டாட்டங்களும் கூத்தாட்டங்களும் தப்பு, இது இந்த சமூகத்திற்கு பின்னடைவு தான் அப்படின்னு பலரையும் கண்டிச்சோம். இங்க வானதி சீனிவாசனுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கும் இந்த சமூகத்துக்கு என்ன தொடர்புன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ஏசி ஹால் புக் பண்ணி அவங்களே புக் பண்ணி இங்க கொஞ்சம் பேரை வர வச்சு தங்களுக்கு தாங்களே பாராட்டுகள் சூட்டிக்கிறது. அதை பலரும் பல இடங்கள்ல பண்ணாங்க. பல ராஜதந்திரிகள்னு சொல்லக்கூடியவர்களும் செஞ்சாங்க. நாம அப்ப அதை கண்டிச்சோம். ஈவன் நம்ம வந்து ஊர் நாட்டாமைகள் சார்பாக மாவட்ட ஆட்சியரோட மனு கொடுத்த பொழுதோ அல்லது பல்வேறு போராட்டங்கள் நடந்த பொழுதோ தேவேந்திர குல வேளாளர் அரசாணை மற்றும் பட்டியல் வெளியேற்றம் கூட கிடையாது, பட்டியல் வெளியேற்றத்துடன் கூடிய பெயர் மாற்றம், இதுதான் நம்மளுடைய ஒரே கோரிக்கை. அந்த ஒரு கோரிக்கையை உடைச்சு எப்படி இந்த சமூகம் ஒன்னா இருந்தா யாருக்குமே பிடிக்காதோ அதை எப்படியாவது உடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களோ அதை போல உடைச்சு ரெண்டா பிரிச்சு பாதி மீதி அப்படின்னு எல்லாம் நிறைய தத்துவார்த்தமான தர்க்கங்களை எல்லாம் நிறைய செஞ்சாங்க. நிறைய சங்கங்கள் உருவாச்சு. சமூகமா ஒண்ணு சேரணும், அவர் தான் நம்ம குலசாமி அப்படி இப்படிலாம் குலசாமி குரூப் ஒண்ணு உருவாச்சு. இப்ப இவனுங்கெல்லாம் வந்து இப்ப இந்த இது நம்ம மணிமூர்த்தீஸ்வரத்துல ரெண்டு இளைஞர்களை தேவேந்திர வேளாளர் சமூக இளைஞர்களுடைய முகத்துல சிறுநீர் கழிச்சு ஒரு கொடுமைப்படுத்தினது. அப்புறம் மணக்கரையில ஒரு முதியவர் வந்து தான் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு கட்டில படுத்திருக்கிறாரு, கொலை பண்ணிட்டாங்க. போய் கேட்டா சும்மா கொன்னோம் அப்படின்னு கொலையாளிகள் ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான சாதி ரீதியிலான தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு பல பேர் இறந்த பொழுது இந்த சங்கங்கிறவன்லாம் எங்க போனான்னு தெரியல. இந்த சங்கங்களால் எந்த பலனும் கிடையாது. ஒரு சங்கம் என்பது மக்கள் நலனுக்காக செய்யக்கூடிய சங்கங்கள், இயக்கங்கள் அப்படி சின்ன சின்னதா இருக்கும். அரசியல் ரீதியாக தலையிட்டு தேர்தலில் வந்துட்டா அவங்களுக்கு ஆதரவு, இவங்களுக்கு ஆதரவு அப்படின்னு இந்த சங்கங்கள் அந்த சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டோன்னே தடி எடுத்தவனா தண்டல்காரனா ஒருத்தன் இப்போ ஒருத்தன் அப்படின்னு ஆன உடனே இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த சங்கங்கள் எல்லாம் தங்களை ஆதரிப்பதை போல திமுகவாகட்டும் அல்ல என்ன அரசியல் கட்சிகளாகட்டும் பாஜகவாகட்டும் தொடர்ந்து தங்களுக்கு தாங்களே இவங்க எல்லாம் எங்க பின்னாலதான் நிக்கிறாங்கன்ற பொழுது இவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சொந்த செலவுல அவங்களே பிளக்ஸ் அடிச்சு அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு, இந்த பகுதி தேவேந்திர குல கூட்டமைப்பு, இந்த பகுதியினுடைய தேவேந்திர குல புரட்சி இயக்கம் அப்படி இப்படின்லாம் பேர் வச்சு தங்களுக்கு தாங்களே அடிச்சு இந்த சமூகத்தை குழப்பறதுக்கு, ஒன்னா இருக்கக்கூடாது, உடச்சு விடுறதுக்காக யாரு எங்க இருக்காங்கன்னா தெரியாது. அதே போல அண்மையில தமிழ்நாட்டினுடைய பாஜக மாநில தலைவராக பெரும் புரட்சியாளன், சமத்துவ நாயகன், சாதிய சிந்தனை துளியும் மனதில் இல்லாத ஒரு பெருமகன், ஒரு பெருந்தகை நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அப்ப உடனே நிறைய சமூக வலைதளங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள்லாம் கொந்தளிச்சு போய் இது வந்து எப்படி தென் மாவட்டத்துல எங்களுக்கு எந்த அப்படி நிறைய இதெல்லாம் எழுதினாங்க, வச்சாங்க, எதிர்ப்புகளை சந்திச்சாங்க. அப்ப இந்த எதிர்ப்புகள் எல்லாம் நம்ம கண்ணில் பட்டது போல அவங்க கண்ணிலையும் படும் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே பல படுகொலையின் பொழுது அமைதியா இருந்துட்டோம், நம்ம பேச முடியாது. இந்த மாதிரி நிறைய அவர்கள் மீது இருக்கக்கூடிய நிறைய கரும்புள்ளிகளை மறைப்பதற்கு கலர் பூசி வெள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு கலர் பத்திரிகை விளம்பரத்தை ஒரு மாலை பத்திரிகை, மாலை தமிழ் முரசு நினைக்கிறேன், அதுல ஒரு முழு பக்கம் தமிழ்நாடு முழுவதும், ஏதோ ஒரு மாவட்டத்துல எல்லாம் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் பிரசுரமாச்சு. என்னன்னா நயினார் நாகேந்திரன் அவருடைய முழு உருவ படத்தினோடு அதாவது சட்டமன்றத்துல தேவேந்திர குல வேளாளரின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை முழங்க போகும், ரத்தம் சிந்தி நம்மளை காக்க பிறந்த அவருக்கு வந்து நீங்க வந்து மாநில பதவி கொடுத்துட்டீங்க அப்படின்னு நம்ம வாழ்த்தி வரவேற்கிறோம் அப்படின்னு ஒரு டிசைன் பண்ணி ஒரு பத்திரிகை விளம்பரம் பிரசுரமாச்சு. அதுல கீழே என்னடான்னா, விளம்பரம் யாரோ பண்ணியிருந்தா பரவாயில்ல, கீழே அனைத்து தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சங்கம் அந்த பேர்ல அந்த விளம்பரம் பிரசுரிக்கப்பட்டுச்சு. எவ்வளவு ஆத்திரம் ஒரு இதை பார்த்தா. இத்தனை படுகொலைகள் நடந்த பொழுது அந்த கட்சியின் சார்பாக ஒரு அறிக்கை, ஒரு கண்டிப்பு கொடுக்க யாரும் முன் வரல. இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே அங்க குலசாமி கோஷமெல்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடியவங்க கூட இது ஒரு சமூக ரீதியான பிரச்சனைன்னு வெளிப்படையா பேச துணிச்சல் இல்ல, தெம்பு இல்ல, பேச மனம் இல்ல, பேச மாட்டாங்க, அது நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற சூழல்ல அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்புன்னு போட்டு அப்ப இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பொருள் செலவு செய்து அரசியலில் நமது தொகுதியான ஓட்டப்பிடாரத்தையே கூட இடைத்தேர்தலில் வந்து விட்டு கொடுத்து எங்களுக்கு எங்க கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க, நாங்க தேர்தலிலேயே கண்டெஸ்ட் பண்ணலங்கிற அளவுக்கு அர்ப்பணிப்போடு இத்தனை கட்ட போராட்டங்களை நடத்தி இவ்வளவும் செஞ்ச புதிய தமிழ் கட்சி இருக்கும் பொழுது எந்த விதமான நாடாளுமன்றத்துல சட்டம் இயற்றுவதற்கு போயிருச்சு. அதோட சேர்ந்து கூடுதலாக இவர்கள் தற்போது வகிக்கக்கூடிய எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்கப்படுவார்கள், வேறு பட்டியலுக்கு அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் இப்படின்னு போட்டுட்டா வேலை முடிஞ்சுது. ஆர்டிகல் 341 அதை தான் சொல்லு. அப்படி இருக்கும் பொழுது சட்ட ரீதியாக எல்லா வாய்ப்புகளும் இருந்த பொழுது மக்கள் ஒரு மாவட்டம் ஒரு கிராமம் கூட இல்லாம எல்லாருமே ஒட்டுமொத்தமாக எங்களை இருந்து வெளியேற்றான்னு சொன்ன பிறகு தயக்கம் இல்லை, அவர்களுக்கு அந்த நோக்கமே இல்லை. அதை செய்யாம விட்டுட்டு இப்ப வந்து ஏதோ நாங்க வந்து சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்திலேயே செய்யாததை சட்டமன்றத்தில் செஞ்சிருவாங்கன்னு ஒரு டிசைன் பண்ணி அனுப்பிச்சா அப்ப இந்த சமூகத்தை என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அப்படியெல்லாம் புதிய தமிழ் கட்சி ஒருபோதும் இத்தனை போராட்டங்களை செய்து இவ்வளவு அர்ப்பணிப்புகளை செய்து இதற்காக ஓடி உழைத்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தது அப்பாடா நல்ல மக்களா இருக்காங்களே இந்தியாக்காரர்கள் அப்படின்னா அப்படியே உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துருவோமே அப்படின்னு எல்லாம் கொடுக்கல. நாங்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம் என்று இந்தியர்கள் ஒரே குரலாக தங்களது உயிரை கூட பணயம் வைத்து போராடுவதற்கு தயாராக இருந்து அந்த போராட்டத்தின் அடிப்படையில் கொடுத்த நெருக்கடி, அதன் விளைவாக தான் சுதந்திரம் கிடைச்சது. அப்படி சுதந்திரம் கொடுத்தோன்னே எந்த இந்தியனும் டயருக்கோ இல்ல கையெழுத்து போட்ட வேற பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கோ அல்லது இந்த சுதந்திரத்தை கொடுத்துட்டு வெளியே போன பிரிட்டிஷ்காரங்களுக்கு எல்லாம் செலவு வச்சு கொண்டாடல. உலகத்திலேயே ஒரு கோமாளித்தனம் இந்த சமூகத்துலதான் இருக்கு. ஆட்சியில் இருப்பவர்களுடைய பணி மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவது. மக்கள் கோரிக்கை நியாயமா இருந்து அவங்க எல்லோரும் ஒருமித்த குரலோடு அதை போராடினாங்கன்னா, அப்படி போராடி அவர்கள் அதிகாரத்தில் இருப்பதால் செய்து கொடுத்தார்கள். சுதந்திரம் கொடுத்த பிரிட்டிஷ்காரனுக்கு செலவச்ச கதையா கையெழுத்து போட்டு கொடுத்தவங்களுக்கு நம்ம ஆளுக பாசறை உருவாக்க, கோயில் கட்ட, கும்பாபிஷேகம் பண்ணன்னு செய்த கோமாளித்தனங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம். புதிய தமிழ் கட்சிக்கு தெரியாதா? 10,000 கிராமங்களில் உண்ணாவிரதம் இருந்த புதிய தமிழ் கட்சிக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை எப்படி நடத்தணும், என்ன செய்யணும்லாம் தெரியாதா? அதையே பிரசங்கித்தனம். 5 கும்பத்துக்கும் தேர்தல் நேரத்துல எங்கேயாவது போய் யாரையாவது காலில் விழுந்து அந்த 5 குத்து வாங்கக்கூடிய அந்த இது இந்த சமூகத்தை சீரழிச்சதே இந்த சின்ன சின்ன இயக்கங்கள் தான், இந்த குட்டி குட்டி அமைப்புகள் தான். அவன் தூங்கும் பொழுது தனக்கு என்ன தோணுதோ காலையில பேஸ்புக்ல எழுதிடுறது. ஒரு 5 பேர் இருந்தா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடுறது. யாராவது ஏதாவது பேசிட்டா யாரு என்ன சொன்னாலும் அது ஹீல்ட் ஆயிரும். அந்த அரசியல் அறியாமையை, இந்த அரசியல் வெகுளித்தனத்தை தங்களை ராஜதந்திரிகளாக இங்க வந்து அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, விளம்பரப்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க இவர்களை பயன்படுத்திக்கிறாங்க. நேத்து முந்தா நல்லா வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி பார்த்தேன். ஆடிட்டர் குருமூர்த்தி தான் தேவேந்திர குலவேளாளரை பட்டியலிருந்து வெளியேற்ற முடியும். அட கூமுட்ட கோமாளி கூட்டங்களா, இதெல்லாம் யாருக்கு தோணுது? எவனுக்கு இதெல்லாம் இந்த மாதிரியான மூளை வேலை செய்யதே தெரிய மாட்டேங்குது. இல்ல ஒருவேளை இவங்களுடைய அறியாமையை பயன்படுத்திட்டு அவங்களே இப்ப இந்த அடிச்சு விட்டுனாங்க இல்லையா, விளம்பரம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களே ஒருவேளை தங்களை ராஜதந்திரிகளாக அடையாளப்படுத்திக்கிறதுக்கு விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு அவங்களே எழுதி போட்டாங்களான்னு தெரியல. இங்கதான் எல்லா ஓட்டையும் இருக்கே. ஓட்டை இல்லைன்னா குடத்துல இருக்கிற தண்ணி போய் சேரும். ஓட்டையா இருந்துச்சுன்னா ஒரு எத்தனை எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் ஓட்டையில போயிட்டே தானே இருக்கும். அந்த மாதிரி தான் ஓட்டை பல ஓட்டை இருக்குல்ல, எல்லா ஓட்டைகளையும் எவனாலும் வர்றான். இந்த மாதிரி இவங்களும் வர்றாங்க. அதாவது சமூகம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறது, அதிகாரத்தில் இல்லை, எல்லாம் இலவச வாக்காளர்களாக மாறி போய் நம்ம நம்பி ஓட்டு போடுற யாருமே நமக்கு செய்யல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல தான் 1995 கொடியங்குளம் தாக்குதலுக்கு பின்னால 1996 சமூகத்தின் பெயரை பின்னோட்டாக வைத்து சமூகத்தின் அடையாளமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஐயா வந்து ஓட்டப்பிடாரத்துல ஜெயிச்சாங்க. அந்த 5 வருஷம் என்னென்ன நடந்துச்சு, சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் அதெல்லாம் சொல்லி அவ்வளவு பெரிய சாதனைகளை செஞ்சோம். அப்படி அந்த அதிகாரத்தை நோக்கி போகணும், அந்த அதிகாரத்தை அந்த அதிகார பகிர்வு அப்படிங்கிற கோரிக்கையை 2026 முன் வச்சு புதிய தமிழ் கட்சி எல்லோரையும் ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்க பொழுது இவங்க விடக்கூடிய அந்த ஓட்டை அதன் வழியா என்னென்ன மாதிரியானதெல்லாம் வருது பாருங்க. நம்ம வந்து எஸ் அதிகாரம் இல்லாம ஒரு கடலுக்குள் பயணம் பண்றோம் இருட்டுல. அப்ப சிறு சிறு விளக்குகள் கூட நமக்கு வெளிச்சத்தை கொடுக்க தேவைதான், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை, எதையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். ஆனால் அந்த சிறு சிறு வெளிச்சமே தங்களுக்கான கலங்கரை விளக்கம்னு கற்பனை செஞ்சுக்கிறது என்ன மாதிரியான, அது ஒரு காத்துக்கு தாங்காது. அது ஒரு படுகொலைக்கு எதிராக பேச முடியாது, ஒரு பிரச்சனைக்கு எதிராக உன்னோடு நிக்க முடியாது.
அப்படி இருக்கும் பொழுது அந்த சிறு சிறு விளக்குகளை நாம வந்து கலங்கரை விளக்கமா நினைச்சிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய அறியாமை. அதான் இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்குது. அதென்ன அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. முதல்ல அது வந்து அந்த பத்திரிகையில அந்த இந்த விளம்பரத்தை பிரசுரம் செய்த பத்திரிகைக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும். அது என்னங்க அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு? இப்ப நாளைக்கே நாம வந்து ஏதாவது மறவர் சமூகத்திற்கு எதிரான ஒரு கருத்துக்களை முன் வச்சு அனைத்து மறவர் சங்கங்களின் கூட்டமைப்பு அவங்களுடைய கொத்துக்களை எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்ததை போல நம்மகிட்ட காசு இருந்துச்சுன்னா ஒரு விளம்பர பத்திரிகையில கொடுத்தா ஏத்துக்குவாங்களா? நயினார் நாகேந்திரன் ஏத்துக்குவாரா? அது எப்படி இந்த சமூகம் மட்டும் ஏத்துக்கணும்னு நம்புறது? அப்ப என்னவா எடை போடுறாங்க சமூகத்தை? அதென்ன அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. அந்த சங்கங்கள்லாம் எங்க இருக்குது? யார் தலைவர், யார் செயலாளர், யார் பொருளாளர், அந்த அந்த அவங்க அந்த அதனுடைய கட்டமைப்பு எங்க, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பதிவு எண் எங்க? அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்புனா இவன் அனைத்து சங்கங்களும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பா தமிழ்நாடு முழுவதும் ஒன்னா இருந்தா என்ன முதலமைச்சரால் இருந்திருக்கணும். ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆகிறதுக்கு துப்பு இல்லாம இருக்கிற ஒரு இடத்துல என்ன அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு? சமூக ரீதியாக இந்த சமூகம் எந்த காலத்திலும் ஒரு அடையாளத்தில் ஒரு இடத்தில் இருந்துவிடக் கூடாது. இவர்களுக்கென்று தனித்த அரசியல் அடையாளம் இருக்கக்கூடாது. அதை அடிப்படையாக கொண்ட எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலை தான். இப்ப புதிய முயற்சியின் மீது ஒரு அவதூறு வருதுன்னா கூட அது உண்மையாக இருக்காது. அதை திட்டமிட்டே பரப்புகிறவர்கள் இந்த சமூகத்தின் மீது குறி வைக்கிறவர்கள். இந்த சமூகத்தை இவங்க அரசியல் ரீதியா ஒண்ணு சேர்க்கிறாங்க. தலைவர் அவர்கள் வந்து அதிகாரத்தை கேட்கிறாரு, எங்களுக்கான பங்கு எங்கன்னு கேட்கிறாரு. கேட்கறது மட்டும் இல்ல, வெள்ளை அறிக்கையின் மூலமா வாங்குறாரு, நிர்பந்திக்கிறாரு. சோ இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சா நாம இவங்களை எப்பவும் போல எடுப்பார் பிள்ளையாக வச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த அந்த கட்டமைப்பு உடைஞ்சு போயிருக்கிற பயத்துல அச்சத்துலதான் இந்த மாதிரியான வேலைகளை செய்யறது. எங்க பின்னால இருக்கிறாங்க, எங்களுக்கு தான் அவங்க ஆதரவு, அவங்க எங்களுக்கு ஆதரவுன்னு டார்கெட் பண்றது. சமூகத்தை டார்கெட் பண்ணணும்னா புதிய தமிழகத்தை டார்கெட் பண்றது. இந்த இதெல்லாம் இந்த அரசியல் நுணுக்கங்களை புரிஞ்சுக்காம இருக்கக்கூடிய பலரும் அதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுனாலதான் இப்ப இப்படி எல்லாம் நடக்குது. இப்ப வன்னியர் இடஒதுக்கீடு 10.5% கொடுத்தாங்க ஏடிஎம்கே. அவங்களும் எலெக்ஷன் முட்டி கொடுத்தாங்க, அது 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 வேற. ஆனால் யார்கிட்ட கொடுத்தாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட கொடுத்தாங்க, ராமதாஸ் கிட்ட கொடுத்தாங்க. இப்ப என்ன அர்த்தம்? வன்னியர் சமூகத்தினுடைய அரசியல் முகவரியாக ஒரு இயக்கம் இருக்குது, அதை ரெகக்னைஸ் பண்றாங்க. அவங்க என்ன வேணாலும் கேட்க முடியுது. அப்படியெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இருக்கிற அளவுக்கு சமூக பிரச்சனை அவர்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுதே அந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை படுத்துறதற்கு ஒரு தனித்த அடையாளம் இருக்குது, அதை அங்கீகரிக்கக்கூடிய அதை ஏத்துக்கக்கூடிய இடத்துல இருக்கும் பொழுது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல மட்டும் இவ்வளவு தூரம் போராடின இந்த சுதந்திரத்துக்காக போராடியவர்களிடம், இந்த கோரிக்கையை நிறைவேற்ற போராடியவர்களிடம் கொண்டு கொடுக்காம ஏதோ மானாவாரி பயிர் மாதிரி மழை காலத்துல முதைக்கிற பயிரை விதைச்சு விட்டதை போல, புறம்போக்கு நிலத்துல விதைச்சு விட்டதை போல விதைச்சு விட்டு பண்ணாது என்ன அர்த்தம்? இவர்களை ஒன்னா இருக்கக்கூடாதுங்கிற அந்த அஜெண்டா.
அப்படியெல்லாம் விட்டுட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. இனியெல்லாம் கண்டுக்காம கடந்து போக முடியாது. இது சின்ன விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய உளவியல் தாக்குதல். இந்த மக்களுடைய அரசியல் அறியாமையை, அரசியல் வெகுளித்தனத்தை எப்போதும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது. இந்த தலைமுறை, படிச்ச தலைமுறை, இளம் தலைமுறை, இணைய தலைமுறை எல்லாவற்றையும் தெரிஞ்சிருச்சு. தங்களுக்கான சுயமரியாதை எது, தங்களுடைய அடையாளம் எது, தங்களுக்கான அதிகாரம் என்ன, நம்ம என்ன எண்ணிக்கையில இங்க இருக்கிறோம், எவ்வளவு தூரம் யாரால நம்மளால ஏமாத்தப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு ஆசை வார்த்தை கூறி கூறி நம்மளை இலவச வாக்காளர்களாக வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் யாரு, நீ அவங்களை வந்து நாம வந்து அதே இடத்துல வைக்க முடியாது, இனி எங்களுக்கான பங்கு என்ன, எங்களுக்கான அதிகாரம் என்ன அப்படின்னு புதிய தமிழ் கட்சியினுடைய குரலுக்கு வலு சேர்க்கிறதுக்கு ஒட்டுமொத்தமாக சின்ன சின்ன இயக்கங்கள் கூட பலரும் வந்து கலைச்சிட்டு வந்து நம்ம இங்க இணையறாங்க. இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக தன்னெழுச்சியாக ஒரு தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் வந்து கூட்டம் போடுறாங்க, அரசியல் கருத்தரங்கள் நடத்துறாங்க. சோ ஒரு புள்ளியில் ஒற்றை தலைமை, ஒரு புள்ளி ஒரு அரசியல் நிலைப்பாடு, ஒரு கொடி, ஒரு கட்சி, ஒரு தலைவர் அப்படின்னு எல்லாம் வந்தாச்சு. வந்ததை உடைக்கிறதுக்கெல்லாம் வந்து யாருக்கும் வாய்ப்படுத்தி கொடுக்க கூடாது. அப்படி முடியாது. ஒரு காலும் புதிய தமிழ் கட்சி அதை அனுமதிக்கவே அனுமதிக்காது.